ஒண்ணுமே தெரியல, இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
மடி சுருக்கு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க, ஃபுல்லாக பை வைக்கணும். இதெல்லாம் 6 மாடு 7 மாடு 10 மாடு வேணுங்கிறவங்க வெள்ளிக்கிழமை நாள் வரலாம்ண்ணா.
ஓகே.
நான் இதுக்கு முன்னாடி வச்சுருந்தேங்க இந்த மாதிரி.
ஓ ஃபுல்லாக.
வாங்கி மாடு கடன் கட்டக்கூடிய மாடு. இன்னும் 10 கண்ணுக்கு வச்சிடலாம்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா கறக்கு. சீம்பல் காலைல ஒரு 8 லிட்டர் பால் இருக்கும்.
ம்
நம்ம 20 லிட்டர் சொல்லி தரலாம். யாருன்னா 20க்கு மேலே தான் கறக்கும். நம்ம 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், பயப்பட.
சொல்லி கொடு. வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குண்ணா. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் நம்ம பண்ணிக்கலாம். பஸ் ஸ்டாண்டில் நடந்து வந்தாலும் இல்லை ஃபோன் பண்ணால் இப்போ பைக்கில் போய் கூப்பிட்டு வந்துடலாம்ண்ணா. நம்ம ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா Arul dairy farm தான். நம்மள்ட்ட எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மாடுலேருந்து 30 மாட்டு கம்மி இல்லாத இருக்கும். இன்றைக்கி இந்த வாரம் வந்து ஒரு 25 மாடு வந்துச்சுன்னா ஒரு 8 மாடு அதில் சேர் ஆகிடுச்சு. மீதி இருக்க மாடு எல்லாம் பார்க்கலாம். நம்மள்ட்ட எப்பயுமே பார்த்தீங்கன்னா 80,000லேருந்து 1.20 1.30 வரைக்கும் நம்மள்ட்ட மாடு வரையெல்லாம் தரமான வெயிட் மாடு தானே வரும். ஹெச்எஃப்லேயும் வரும், ஜெர்சிலையும் வரணும். ஹெச்எஃப் கிராஸ் ஜெர்சி கிராஸில் வரும், கொம்புலேயும் வரும், மொட்டையிலையும் வரணும். நம்ம எதில் விருப்பம் இருக்கோ இடத்துல கண்ணு மாடு வேணாலும் கண்ணு மாடு போடணும். 3 மாடு இந்த வாரத்தில் இருக்குது கண்ணு போட்டுருக்கு. 3 மாடு கண்ணு போட்டிருக்கு. மீதெல்லாம் சனியாக இருக்கணும். எல்லாமே குவாலிட்டியான மாடு தான் வரும். எதுவும் சின்ன மாடு எதுவும் வராது. எல்லாம் வெயிட் மாடு, ஹெவி சைஸ் மாடு தான் வரும். மாட்டில் தப்பு எதுவும் இருக்காதுண்ணா.
ஓகே
இப்போ நம்ம அடுத்ததாக பாருங்க ஜெர்சி மாடு. அது ஜெர்சிலே கொஞ்சம் கிராஸ் பிரீடான மாடு.
ஓகே பிரதர். ம் மட்டி எப்படி இருக்குண்ணே?
மடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஜம்மு 25 லிட்டர் கறக்க முடியுமாண்ணா.
சரியான மட்டி. Okay brother.
ஜெர்சியில் டாப் குவாலிட்டியான மாடு இது.
ம்
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்க. நைஸ் தோல் மாடுண்ணா. இன்னும் 10 கண்ணுக்கு வச்சிடலாம்.
ஓகே. மட்டி மட்டி.
மடி பாரு ஜம்முன்னு இருக்கணும். 4 மணி சதர்கிட்ட போய் ஏதாவது வைக்க தொங்கு முடி கிடையாது.
ஓகே.
சதர்கிட்ட போய் இன்னும் பை ஃபுல்லாக வரும்ண்ணா.
இன்னும் பை வைக்க அப்படித்தானே?
இன்னும் பை ஃபுல்லாக வரும்.
நல்லா ரோஸ் மட்டி என்ன பிரதர்?
ரோஸ் மடி, ரோஸ் காம்பு கறக்க பிடிக்க அருமையாக இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது.
எலும்பு கனமான மாடம் இது.
நல்ல எலும்பு கன மாடு, ஹெவி சைஸ் மாடு. அதெல்லாம் heavy size மாடு.
Okay okay brother.
நல்ல கொம்பு அமைப்பு, முக லட்சணம் அருமையாக இருக்கும். கட்டுதல் லட்சணமான கிடையாது.
இது பண்ணைக்கு நல்லா இருக்குமா, சம்சாரம் நல்லா இருக்குமா பிரதர்?
பண்ணைக்கு போனால் நல்லா இருக்கும். சம்சாரி கூட தான் நல்லா இருக்குண்ணா.
ம்
நல்லா பேரை காப்பாற்று இந்த மாதிரிலாம்.
ஜாமுனு கடங்கிட்ட கூட மாடு அப்படிதானே?
கடன் கட்டக்கூடிய மாடு அதெல்லாம். கடை வாங்கி மாடு, கடன் கட்டக்கூடிய மாடு.
Okay okay. நரம் மட்டும் அட்டி நரம் எப்படி இருக்கு, மட்டில் இருக்கு நரம் பட்டைய கலப்பு தான்.
நல்லா நரம்பெல்லாம் பாருங்க. அடி வயிற்றுல எப்படி இருக்கும் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். நல்லா தரமான கிடையாது அதெல்லாம்.
இந்த மாதிரிலாம் யார் பார்த்தாலும் வாங்கிடுவாங்க பிரதர்?
இல்லை யார் பார்த்தாலும் விட மாட்டாங்க, வாங்கிக்குவாங்க.
சூப்பர் மாடுண்ணே.
இப்போதான் அடுத்ததான் நம்ம பார்க்குற மாதிரினா நம்ம பண்ணையில் டாப் குவாலிட்டியான மாடு இதுவும் ஹெச்எஃப்ல கிராஸ் பிரீடான மாடு.
ம்
இந்த மாடு நல்ல நீளம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ம்
ஒரு ஆளே படுக்கலாம்.
செம நீளம்.
செம்ம நீளம், நல்ல ஹைட்டு வெயிட்டு, நல்ல வெயிட்டான மாடு அந்த மாடு.
ஓகே பிரதர். ம்
கண்ணு போகிற பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் டைம் இருக்குது.
ஓகே.
நல்லா மடி செட் ஃபுல்லாக வைக்கும். 27 லிட்டர் கறவை வரணும்.
27 லிட்டர் வரும்னா மட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
27 லிட்டர் கறவை வரும். மடி ஜம்முன்னு ரெட்டை வரி மடி பாருங்க.
ஓகே.
நல்லா குணமாக, நல்லா காம்பு பெருசு, ரோஸ் காம்பு, பீஸை பிடிக்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஜம்முன்னு தூரிலாம் பட்டை கிளப்போனா பிரதர்?
வெயிலும் மழை நல்லா இருக்குண்ணா. அருமையான மாடுண்ணா.
Okay okay brother.
இன்னும் 10 கண்ணுக்கு வச்சிடலாம் அந்த மாடெல்லாம்.
ம் ம்
நல்லா காம்பு வரிசை மாடு, தரமான மாடு, ஹெவி சைஸ் மாடு.
என்ன நீளம் இருக்குண்ணே?
நல்ல நீளம், கிளி கொம்பு, தரமான கிடையாது.
நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை இருக்குண்ணே.
அழகான வெள்ளை மாடே அழகா இருக்கும். அழகு மாடு அதெல்லாம். இதெல்லாம் இன்னும் இன்னைக்கு அதெல்லாம் என்ன கழுவாத இருக்கு.
ஓகே பிரதர்.
கழுவி கழுவி கட்டினா தான் மாடு நல்லா பவராக இருக்குது. அதெல்லாம் நல்லா இருக்குண்ணா.
பயங்கரமாக இருக்குண்ணே. நல்லா தோரணையான
தோரணையான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. 10 கன்று வச்சிடலாம். வயசு பார்த்தீங்கன்னா 6ஆம் பொழுது கடை முளப்பாக இருக்குது.
கட்ட முளப்பா இருக்குண்ணே.
ரெண்டாம் நீத்து மாடு தான்.
ம்
இன்னும் 10 கன்று பயப்படாது. நல்லா குணத்தில் எந்த போனாலும் கொஞ்சம் பால் பீசிக்கும். அதுதான் பயப்படவே தேவையில்ல.
பயப்படுறதால அது எந்த ஊர்லேருந்து வாரீங்கம்மா?
ராமலிங்கபுரத்துலேருந்து.
ராமலிங்கபுரம். சரி ஓகே.
ராமலிங்கபுரம்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கம்மா? ஒரு மாடு. சரி, நம்ம Arul dairy farm எப்படிங்கம்மா வந்தீங்க?
ஒரு மாடு.
இது இதில் செல்லில் பார்த்துட்டு தாங்க வந்தோம்.
ஓ, செல்லில் பார்த்தா வந்தீங்க.
ஆமாங்க.
சரி, வந்தோன்னே எத்தனை மாடு மொத்தம் இருந்துச்சுங்க?
மொத்தம் அது 20 30 மாடு இருக்குது.
சரி, இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்துச்சு, இந்த ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க.
பிடிச்சிருந்தது.
இந்த மாடு பிடிக்க காரணம் என்னங்கம்மா?
அதனால் எங்களுக்கு இந்த கலர் ஓகே.
ஓ, கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
ஓ, எதனால அந்த கலர் பிடிக்க காரணம்?
நான் இதுக்கு முன்னாடி வச்சுருந்தேங்க இந்த மாதிரி.
ஓ, ஃபுல்லாக செவலை தான் வச்சிருந்தீங்களா?
ஆமாங்க.
செவலை.
இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கணும் பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா பியூர் மோடி டைப்பான மாடு.
ஓகே.
கண்ணு இன்னைக்கு காலைல தான் ஹச்எஃப்ல பொட்டை கண்ணு போட்டிருக்குங்கண்ணா.
ம்.
நல்லா மடி பாயிண்ட் காம்பு எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பட்டைய கலப்பு தானே?
நல்லா மடி ஜம்முன்னு இருக்கணும். 22 லிட்டர் கறவை வரணும்.
Okay brother.
ஜெர்சியில் டாப் பிரீட் மாடு அதெல்லாம்.
ம்.
சுத்தமான பிஸ்கட் கலர் மாடு. நல்ல காம்பு அருமையாக இருக்கும்.
காம்பு இடைவெளி நல்லா இருக்கு என்ன பிரதர்?
நல்ல காம்பு இடைவெளி, நல்ல நீளமான காம்பு. மிஷினில் பீஸ் நல்லா இருக்கும், கை கற பீஸ் நல்லா இருக்கும்ண்ணா. சுழி சுத்தமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு. வயசு கடை முளப்பாக இருக்குது.
ஓகே ஓகே பிரதர்.
இன்னும் 10 கண்ணுக்கு வச்சிடலாம். நல்லா கறக்கும். சீம்பால் காலைல ஒரு 8 லிட்டர் பால் இருக்கும்.
ம்.
இனிமேல் இப்போ சாயந்தரம் சீம்பால் பீசிக்கலாம். காலைல ஒரு 10 மணிக்கு தான் கண்ணு போட்டுச்சு. நல்ல ரோஸ் காம்பு, நீளமான காம்பு, எந்த பிரச்சனையும் கிடையாது. கண்ணு பொட்டை கண்ணு 2 முதல்ல.
Okay okay brother.
மாடு இன்னும் 10 கன்று வச்சிடலாம். கண்ணுட்டி இன்னும் 10 கன்று வச்சிடலாம். கண்ணுட்டி இப்போ தான் பொட்டை கன்று போட்டிருக்கு. ஹச்எஃப்ல பொட்டை கன்று போட்டிருக்குண்ணா.
ரெண்டு மாடு வாங்கிட்டு போறேன்னு அர்த்தம் அப்படிதானே?
2 மாடு 2 முதல் இந்த மாடு வாங்கினாங்க. 2 முதல்.
Okay okay brother.
சென மாடு என்ன போகிறோம், காலக்கண்ணு கூட என்ன பண்ணுறது, பொட்டை கன்று போட்டுருச்சு.
ம் ம் ம்.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
எஸ்என்எஃப் ஃபேக்டரிக்கெலாம் பிரச்சனை இருக்காதானே?
எஸ்என்எஃப் ஃபேட்லாம் பயப்பட தரல. இந்த மாதிரி கலருக்கு பற்றி எஸ்என்எஃப் ஃபேட் நல்லா தூக்கலாக வரும்ண்ணா.
Okay okay
40. நம்ம அடுத்ததாக பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு.
okay brother.
நல்ல மோட்டி டைப்பான மாடு.
ம்
கருப்பு வெள்ளை சரி சரி ஈக்குவலாக இருக்கும்.
ம்
நெத்தியில பாருங்க அழகான ஒரு வெள்ளை இருக்கும்.
ம்.
ஹச்எஃப்ல கிராஸ் பீட் மாடு இது.
Okay okay brother.
பேட்டஸ்னாலாம் பயப்படாதாலும் நல்லா மடி செட்டு காம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கருங்காம்பு 4 காம்பு, நல்ல நீளம், நல்ல குணமானா, தரமான மாடு.
என்ன நீளம் இருக்குண்ணா காம்பு? ம்.
கறவை 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
ஓகே.
பாருங்க காம்பு அரிசி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஒவ்வொரு காம்பு கிட்டே எப்படி இருக்குண்ணா? இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
ஓகே.
மாடுனா இந்த மாதிரி குணமா நிற்கணும். அப்போதான் கண்ணு போட்டால் கறக்க பிடிக்க அருமையாக இருக்கும்.
ம்.
பின் சுருக்கும் பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
சாதுவான மாடுண்ணே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இது நம்ம 20 லிட்டர் சொல்லி தரலாம். யாருன்னா 20க்கு மேலே தான் கறக்கும். நம்ம 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், பயப்பட தேவையில்ல.
சொல்லி கொடுக்கலாம்.
நல்லா கறக்கூடிய மாடுனா குணத்தில் பயப்பட தேவையில்ல.
நல்ல குணமானத்துல நல்லா இருக்குண்ணே.
குணமானதுல அருமையான மாடு. 10 கண்ணுக்கு வச்சிடலாம் அந்த மாடலாம்.
Okay okay brother. நல்லா
ஓகேண்ணா. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா ஹச்எஃப்ல கிராஸ் பிரீடான மாடு.
ஓகே பிரதர். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா செவலை கருப்பு வெள்ளை 3 கலர் கலந்த மாடு இந்த மாடு. இப்போ நெத்தியில் பாருங்க அழகான ஒரு வெள்ளை இருக்கும்.
ஓகே. ம்.
நல்ல நெய்க்கட்டான மாடு. நம்ம ரெட்டை குறுக்குமா நெய்க்கட்டான மாடு இந்த மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
கண்ணு போகிறது பார்த்தா ஒரு 15 நாள் டைம் இருக்குண்ணா. நல்லா கருங்காம்பு நரம்பு தாரி அருமையாக இருக்கும்.
ஓ ஓகே. ம்.
கரை வந்து ஒரு 18 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அந்த மாடு.
Okay brother. Okay brother.
நல்ல தரமான மாடு. கண்ணு போகிறது ஒரு 15 நாள் பார்த்தா மடி ஃபுல்லாக வைக்கும். நல்லா கருங்காம்பு நீளமான காம்பு. நெத்தியில பாருங்க அழகா நல்லா காம்பு இடவால்.
காம்பு இடைவெளி நல்லா இருக்குண்ணே.
நெத்தியில பாருங்க அழகான வெள்ளை.
ம்.
சுழி சுத்தமான மாடுண்ணா. நெய் கட்டுமா ரெண்டாம் நெய்த்து மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
பல்லு 6 பல் 2 கால் அண்ணாங்கல் போட்டு வஞ்சிட்டு இருந்த மாடு.
ஓ, தடம் இருக்காண்ணே.
ஆமாண்ணா 4 கால் நல்லா கட்டக்கால் தூணு மாதிரி தான் குறுங்கால் மாடு. இந்த மாதிரி தான் குறுங்கால் மாடும்போம்.
ம். ஓகே ஓகே பிரதர்.
நல்லா வெயிட் மாடு, ஹெவி சைஸ் மாடு.
காட்டு மேய்ச்சல இருந்த மாதிரி தானோ?
காட்டு மேட்சில் அந்த மாதிரி தான். வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் டாப்பான மாடுனா அது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு, கிராஸ் பிரீடான மாடு இது.
ஓகே பிரதர். ஓகே.
ஆல் பிளாக்னா அது.
ம்.
நாலு கால்லேயே லைட்டாக வெள்ளை இருக்கும்.
ம்.
நல்லா மடி பாயிண்ட் பாருங்க, ரோஸும் கருப்பும் கலந்துருக்கும். கரை வந்து ஒரு 25 லிட்டர் எதிர்பார்க்கணும்.
ஓகே.
அடி நரம்புலாம் பாருங்க, அடி வயிற்றுலேருந்து பின்னாடி அரை வரை நல்லா நல்லா ஃபுல்லாக அடி வயிறு பூரா நரம்பாக தானே இருக்கும் இந்த மாடு.
பட்டையை கிளப்பிடும் அப்படிதானே? ஓகே
நல்ல ஹெவி சைஸ் மாடு. முன்கணும் பின்கணும் ஒரே மாதிரி இருக்கும் இந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும்.
Okay okay brother.
இன்னும் பை சுருக்கு பாருங்க. கண்ணு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள்லேருந்து ஒரு 15 நாள் டைம் பிடிக்கும். எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா? இவ்வளோ சுருக்கு வைக்குமா?
ஃபுல்லாக இன்னும் பை வைக்கணும். அதெல்லாம்
பயங்கரமாக இருக்குண்ணா. பை வச்சா மாடு பட்டையை கிளப்புண்ணே.
பை வச்சுன்னா அந்த மாடு உருவத்துக்கு மடி மாடு செம்மையாக இருக்கணும். இன்னும் கண்ணு பார்த்து ஒரு 15 நாள் டைம் இருக்குது.
ஓகே. ம்.
நல்ல ஹெவி சைஸான மாடு.
ஓகே.
கறவை பார்த்தா ஒரு 25 லிட்டர் தாராளமாக கறக்கூடிய மாடு. தலையை ரெட்டை குறுக்கு மாடு, மடி ரெட்டை மாடு.
ரெட்டை குறுக்குண்ணா பிரதர்? ஒரு முளை இருக்கும் உங்களுக்குண்ணே.
முதுகுலாம் பாருங்க, ஒரு முழமே இருக்கும். ஒரு முழமே யானை மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
All black.
Okay okay brother.
வெயில் மழைக்கு நல்லா தாங்க. ஃபேட்டஸ் நம்ம நல்லா பயப்பட தேவையில்ல, எடுத்து கொடுங்க நல்லா.
பிளாக் ஜெர்சி மாடு அடுத்தானே?
பிளாக் ஜெர்சினா அது.
ஓகே.
ஹச்எஃப்னா ஃபேட்டஸ் கொஞ்சம் முன்ன பண்ண இருக்கும் பங்கு. இது வந்து ஃபேட்டஸ் நம்மளா இருக்கும்.
ம்.
இப்போ அடுத்து நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தன பிள்ளையில பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க அந்த மாடு.
Okay brother.
Modi டைப்பான மாடு.
ம்.
இந்த மாடு வயிற்றுல இருக்குது 3ஆம் நீத்து கண்ணுனா.
மூணாயிரத்து கண்ணு.
பல்லு இப்போ தான் 6ஆம் பொழுது கடப்பல்லு முளைக்குது.
மாட்டி எப்படி இருக்குண்ணே?
மடி பாருங்க ஜம்முன்னு இருக்கும். கண்ணு பொறுத்து ஒரு 10 நாள் டைம் பண்ணி அவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
டபுள் மரி, டபுள் மரிண்ணே.
ரெட்டை வரி மடி, நல்லா நைஃப் ஸ்டோல் பண்ணலாம்.
ம்.
எந்த அளவுக்கு நம்ம தீனி விடுறோமோ அந்த அளவுக்கு இந்த மாடு கறக்கும்.
ஓகே. ம்.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல.
பயப்பட தேவையில்லண்ணே.
இதெல்லாம் பண்ணைக்கு போனால் நம்ம நல்லா தீனி கொடுப்பாங்க, நல்லா கறக்கும். நல்லா வெயிட் மாடு.
வைக்கிற விட மாட்டுக்கண்ணே.
வைக்கிப்புல் எப்படி சாப்பிடுது பாருங்க. வைக்கிப்புல் தான் நம்மள்ட்ட தீனி.
ஓகே ஓகே. ம் ம்.
எதை போட்டால் நல்லா சாப்பிட முடியும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay brother.
தரமான மாடுனா என்ன 10 கண்ணுக்கு வச்சிருக்கலாம்.
ம்.
இது சம்சாரி நல்லா இருக்கும், பண்ணைக்கு போனால் நல்லா இருக்கும். காட்டு மச்சில் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல குணமும் நல்ல காம்பு எல்லாம் பாருங்க. அடிக்கு ஒரு காம்பு இருக்கும், ரோஸ் காம்பு.
கறவை பட்டே கிளப்பிடணும் பிரதர்.
என்ன மடி ஃபுல்லாக வைக்கணும் பாருங்க. எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
ஃபுல்லாக போய் வைக்கணும். இதெல்லாம் தரமாக இன்னும் ஒரு 8 நாள்லேருந்து ஒரு 10 நாள் டைம் ஆகணும்.
ஓகே ஓகே. எத்தனை நாள் பிடிக்கும் பிரதர்?
அதுக்கு மேலே ஆகாது.
அதுக்கு மேலே ஆகாது.
அதுக்கு மேலே டைம் ஆகாது. 8 நாள்லேருந்து ஒரு 10 நாள் போடுற தரமான மாடு.
சூப்பர் மாடு. கொம்பு வேற இல்லை, நம்ம வந்து பயப்பட வேண்டாம்.
மோடி டைப், பியூர் மோடி டைப்பானதெல்லாம் முட்டவும் முட்டாது, உதைக்கும் உதைக்காதான்.
ம்
இப்போ புதுசாக மாடு வாங்குறவங்க முட்டுமான்னு பயப்படுவாங்க.
ம்.
இதெல்லாம் அந்த மாட்டில் போகிற பயப்பட தேவையில்ல. மோடி டைப்னா முட்டவும் முட்டாது, உதைக்கும் உதைக்காது.
வதைக்கும்.
நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பிளாக் ஜெர்சினா பியூர் மோடி டைப்பான மாடு.
ஓகே பிரதர். ம்.
மாடு லென்த்து பாருங்க, எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்க.
என்ன நீளம் இருக்குண்ணே?
நல்ல நீளம், நல்ல மடி பாயிண்ட் தான்.
ஓகே.
மடியில் நரம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு காம்புக்கு நரம்பு எப்படி இருக்கு பாருங்க. பைப் மாதிரி இருக்கும்.
பைப் மரம் நரமுட்டை பொறுத்தா பால் இருக்கணும் பிரதர்.
4 காம்பு நல்லா கருங்காம்பு. இந்த மாதிரி நரம்பு மடி செட்டில் இருந்தாலும் கறவை நல்ல கறவை வரும்.
நல்ல கரை வரும்ண்ணே.
நல்ல கறவை வரும். முடி ஜெர்சி, பிளாக் ஜெர்சி ப்ரீடுங்க பாருங்க.
ம்.
காதில் முடி எப்படி இருக்கு பாருங்க.
முடி எப்படி இருக்கு? நெத்தில எப்படி வெள்ளை இருக்குண்ணே.
பியூர் மோடி டைப்பான மாதிரி நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, நல்ல வெயிட்டுமா ரெட்டை குறுக்குமாண்ணா.
ஓகே ஓகே பிரதர். ம்.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 27 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. இன்னும் கண்ணு பொறுத்த ஒரு 15 நாள் டைம் ஆகும். நல்ல சதர் கட்டு போய் ரெட்டை வரி மடி.
Okay okay brother.
27 லிட்டருக்குலாம் பயப்பட தேவையில்ல. சதுவு சாதாரணமாக கறக்கூடிய அடி வேறு பூரா நரம்பாக தான் இருக்குங்க பாருங்க.
டபுள் நரம்புண்ணா பிரதர்?
டபுள் சைடுமே நரம்பு இருக்கும்.
ம்.
மடி பாயிண்ட்லையும் பாருங்க நரம்பு எப்படி ஓடுது பாருங்க. 4 காம்புக்கு நரம்பு இது மாதிரி போகணும்.
மட்டியில் எப்படி நரம் மட்டும் இருக்குண்ணே?
அப்போ தான் பால் நல்லா கறக்கும்.
நல்லா ஜம்முன்னு கறக்கும்ண்ணா பிரதர்.
நல்லா கறக்கும், நல்லா காம்பு இட வேலை தரமான மாடுனா.
காட்டு மேய்ச்சல் இந்த மாதிரி தானா?
காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான். பண்ணைக்கு போனால் நல்லா தீனி தான். நல்லா 30 லிட்டரோட கறக்க தீனியில் தான் இருக்குது.
ஓ.
இப்போ அடுத்தா நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு. அது நல்ல கிளி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, சுழி சுத்தமான மாடு, நல்ல ஹெவி சைஸ் மாடு.
Okay brother. Okay brother.
பல்லு வந்து ஆறாம் பல்லு கடை முளைப்பாரு, நல்ல வெயிட் மாடுனா நெய் கட்டு மாடு இதெல்லாம்.
நெய்க்கட்டான மாடு. ஓகே.
நெய் கட்டு பியூர் ரத்த சேவலை.
ம்.
நல்ல மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
25 லிட்டருக்கு மேலே தான் கறவை. நல்லா அடி நரம்பு காம்பு எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் கண்ணு போகிறது பார்த்தா ஒரு 15 நாள் டைம் ஆகணும்.
ஓகே பிரதர். ம்.
நல்ல வெயிட் மாடு, தரமான கெடேரி.
இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே?
நல்லா நான் ஃபுல்லாக பை வைக்கணும் அதெல்லாம்.
ஓகே ஓகே பிரதர்.
ஃபுல்லாக நான் பை வைக்கணும் அதெல்லாம்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நல்லா சுருக்குறது, நல்லா ரோஸ் காம்பு, நல்லா காம்பு இடவெல்லாம் அருமையாக இருக்கும்.
ம்.
10 கண்ணுக்கு வச்சிடலாம் இந்த மாதிரிலாம்.
ஓகே பிரதர். காட்டு மேய்ச்சல் இந்த மாதிரி தானோ?
காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தானே இதெல்லாம்.
எஸ்னா பேட்டெலாம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
எஸ்னா ஃபேட்டு பயப்பட தேவையில்ல. இந்த கலருக்கு எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல. தரமான கெட்டேரி.
கறவை எவ்வளோ வரும் பிரதர்?
கறவை 25 லிட்டருக்கு மேலே தானே வரும்.
25 லிட்டர் மேலே தான்.
25 மேலே ஜெர்சி நல்லா வெயிட் ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம்.
ஓகே ஓகே பிரதர்.
இன்னைக்கு ஃபோட்டோவில் பார்க்கறத வீடியோவில் பார்த்தா நேரில் வந்து பார்க்கணும், அப்போ தான் மாடு தோரணே தெரியும்.
அதுதான் பட்டை கலப்புண்ணே.
ஆமாண்ணா. நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு அந்த மாடு. பியூர் ரத்த சேவலை.
ஓகே பிரதர். ம்.
மடி பயன் பாருங்க. இந்த மாதிரி கிராஸ் ப்ரீடில் இந்த மாதிரி குணத்தில் மாடு கிடைக்காது.
எவ்வளோ சாதுவான மாடுண்ணே.
பாருங்க, இன்னும் ஃபுல்லாக பையன் நல்ல சாது. நான் கிராஸ் மாடில் இந்த மாதிரி சாது மாடு கிடைக்காது. நான் குணத்தில் நான் பொறுத்த வரைக்கும் கிராஸில் இந்த மாதிரி ஜாதி கிராஸ் மாடு நாங்கள் வாங்கினாலும் இந்த மாதிரி குணமாக இருக்கிற மாடு தான் நாங்கள் வாங்குவோம்.
ஓகே. ம்.
எப்பயுமே பாருங்க, எந்த பக்கமும் கொஞ்சம் பால் கறந்துக்கலாம். நல்லா ரோஸ் காம்பு, நல்லா அடிக்கு ஒரு காம்பு இருக்கு.
ஒரு பிரச்சனை இருக்காது அப்படிதானே? ஒரு ரைட் சைடு லெஃப்ட் சைடு தான் கறக்கணும்னு கிடையாது. எந்த சைடுனாலும் நம்ம கறக்கலாம்.
ரெண்டு பக்கம் கூட கொஞ்சம் பால் கறந்துக்கலாம் அந்த மாட்டில்.
ஓகே.
கிராஸ் பிரீடில் நல்ல ஹெவி சைஸ் மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்லா கொம்பு பாருங்க, பட்டி பார்த்த கொம்பு, தரமான கிடேரி.
ம். ஓகே ஓகே பிரதர். நல்லா.
கரை வந்து ஒரு 17-18 லிட்டர் கறவை வரணும். இன்னும் 10 கண்ணுக்கு வச்சிடலாம்.
ம். நல்லா நிறம் போட்டவங்க நல்லா இருக்குண்ணே.
நல்லா நரம் போட்டு நல்ல காம்பு இடவழியில் அருமையான மாடு.
ம்.
நல்லா குணமடத்துலங்க பாருங்க.
எவ்வளோ ஒன்றுமே செய்யாதுண்ணே.
எப்படியும் கொஞ்சம் பால் பீசிக்கலாம், ஒன்றுமே செய்யாது.
ஆ.
சாமி மாதிரி இந்த மாதிரிலாம் தரமான கிடியாண்ணா.
ஓகே ஓகே பிரதர்.
இந்த மாதிரி கிராஸ் மாடலாம் வேணாம். இந்த மாதிரி கிராஸ் மாடு பொறுத்த வரைக்கும் வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துக்கு போனால் நல்லா தாங்கும்.
ஒன்றுமே செய்யாது.
ஒன்று ஜெர்சி ஹெச்எஃப்லோட இந்த மாதிரி கிராஸ் டைப் மாடு வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துக்கு போனால் வெயிலும் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு இதெல்லாம்.
ஓ
இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தன புள்ள மாடுனா ரெண்டாம் நீத்து மாடு, பியூர் ஜெர்சி மாடு, கிளி கொம்பு.
ஓகே.
இங்கே பாருங்க முக லட்சணத்தை பாருங்க, கிளி கொம்பு, நல்லா குட்டை மூஞ்சி குழி நிறுத்தி சுழி சுத்தமான மாடு, வயசு கடை முளப்பா இருக்கணும்.
ம். ஓகே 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 பிரதர்.
நல்லா நெய் கட்டான மாடு, ரெட்டை குறுக்கு மாடு.
ம்.
ரெண்டாவது நீத்து கண்ணு போட்டால் ரெண்டாவது நீத்து. இன்னும் கண்ணு போகிறது ஒரு 10 நாள் டைமாக ஃபுல்லாக பைக்கணும்.
ஓகே பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
20 லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும். ஜெர்சியில் நல்லா ப்ரீடான மாடு, நல்லா காம்பு இடவல, உடம்புக்கான எந்த பிரச்சனையும் கிடையாது.
20 லிட்டர் மேலே தான் வரும்ண்ணே. ஓகே ஓகே பிரதர். ம்.
இன்னும் 10 கண்ணுக்கு வச்சிடலாம்னா.
ஓகே பிரதர்.
சின்ன சின்ன கிளி கொம்பு இருந்தாலும் யாரும் முட்டும் உதைங்கிற பயப்பட தேவையில்ல. அந்த மாடு பொறுத்த வரைக்கும் கொம்புக்கு மேலே வராது.
இதுக்கு மேலே வளராது அப்படிதானே?
அந்த ப்ரீடுக்கு முட்டவும் முட்டாது, உதைக்கவும் உதைக்காதுண்ணா.
ஓகே பிரதர்.
தரமான கிடையாதுன்னா 10 கண்ணுக்கு வச்சிடலாம். சுழி சுத்தமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கும்.
ம்.
தொட்டி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா குடிக்கணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஒன்றும் பிரச்சனை இருக்காண்ணே.
ஃபேட்டஸ்னாலும் பயம்.
சாதுவான மாடு தான் அப்படிதானே?
நல்லா சாதுவலங்க பாருங்க. எந்த பக்கம் பால் ரெண்டு பக்கம் கூட உட்காந்து பால் பேசுற இந்த மாட்டில் ஒன்றுமே பண்ணாது.
ஒன்றுமே செய்யாது அப்படிதானே?
என்ன சுருக்கு ஃபுல்லாக இருக்குதுண்ணா. இதெல்லாம் மடி ஃபுல்லாக வைக்கும்போது பார்த்தா மாடு பவராக நிற்கும்.
இது சம்.
நான் அடுத்த இப்போ நான் பார்க்குற மாதிரி தான் ஜெர்சி மாடு. அந்த மாடு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே பிரதர். ம்.
வயசு பார்த்தீங்கன்னா 6 புல்லாம், ரெண்டாவது நீத்து மாடு.
ம்.
நல்லா கொம்பு அமைப்புலாம் அருமையாக இருக்கும். நல்லா ரெட்டை குறுக்கு மாடு.
நல்லா நம்ம பை செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் கண்ணு போகிறது ஒரு 15 நாள் டைம் ஆகணும் கண்ணு போகிறதுக்கு.
Okay okay brother.
நல்ல மடி செட்டு ஃபுல்லாக ரோஸ் காம்பு கறக்கு பிடிக்க நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டருக்கு மேலே தான் வரும். கண்ணு போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குன்னா இப்போ தான் மடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
Okay brother.
இன்னொரு 10 நாள் கழிச்சு மாட்டை பார்த்தா மாடு நல்லா பவராக நல்லா பின் சுருக்கு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. ஃபுல்லாக பை வைக்கும், நல்லா ஃபுல்லாக பை வைக்கணும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா ரோஸ் காம்பு, நீளமான காம்பு, பீஸை பிடிக்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
இந்த மாடு பை வச்சா தான் தோரணை தெரியும்ண்ணே.
பை வச்சா தானே மாடு ஹெவி சைஸில் மாடு இருக்கிற உருவத்துக்கு பை வச்சா தான் மாடு பவராக இருக்கும்.
Okay okay
ஃபேட்டஸ் நம்மளாம் பயப்பட தேவையில்லாம். வெயிலும் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ப்ரீட் மாடுங்க. அந்த மாடு நல்லா கிளி கொம்பு, சின்ன மூஞ்சினா, வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு தான், சுழி சுத்தமான மாடு. ரெட்டை குறுக்கு மாடுனா நல்ல குணமானதுல யார் வேணாலும் பால் பீசிக்கலாங்க பாருங்க.
ஓகே பிரதர். ம்.
நல்ல குணமானம், நல்ல சாதம், ரோஸ் காம்பு, நல்லா மீடியம் சைஸ் காம்பு.
சாதுவான மாடு அப்படி தானே? ஓகே
இன்னும் மடி சுருக்கு எவ்வளோ இருக்குது பாருங்க. ஃபுல்லாக நம்ம மடிக்கு அடி நரம்புலாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் ஆகணும் கண்ணு போகிறது. இந்த மாடு இப்போ தான் மடிக்கு ஆரம்பிச்சுட்டு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
இன்னும் 15 நாள் டைம் ஆகும் கண்ணு போடுறதுக்கு.
ஓகே.
நல்லா ஃபுல்லாக பைக்கு நல்லா தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடுனா ஹைட்டு வெயிட் நல்லா இருக்கும்.
ம்.
பல்லு 6 பல்லு, நல்லா ஹெவி சைஸ் மாடு. ஜெர்சியில் ப்ரீடு மாடு. காதெல்லாம் பாருங்க முடி நல்லா இருக்கும். ப்ரீடு மாடு மட்டும் தான் காதில் இந்த மாதிரி முடி வரும்.
Okay brother.
பாருங்க காதில் முடி எப்படி இருக்கு பாருங்க. சுத்தமான ஜெர்சி ப்ரீடு மாடு தான். மாதிரி கிளி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு தான். வயசு 6 பல்லு, இதுக்கு மேலே கொம்பு வளராதண்ணா.
இதுக்கு மேலே வளராது அப்படி தானே? ஓகே ஓகே பிரதர்.
6 பல்லு தரமான கிடேரி. இன்னும் 10 வருஷத்துக்கு பயப்பட வச்சிடலாம். வாங்கி இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்க தேவையில்ல.
ம்.
10 கண்ணாலும் மாடு அசால்ட்டாக தாங்கக்கூடிய மாடு. நல்லா தீவனம் தான் அந்த மேனிக்கு வரை இருந்தால் மாடு நல்லா இருக்கணும்.
ஜம்முன்னு இருக்கும் அப்படி தானே?
ஜம்முனுக்கு ரோஸ் காம்பு தரமான கிடேரி.
ஓ.